அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு பயமாவும் இருக்கு, சொல்றதுக்கு தயக்கமாவும் இருக்குக்கா.
என்கிட்ட என்னடா பயம்? எதுவா இருந்தாலும் சொல்லு. என்ன, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா?
தப்பு பண்ணதுனா இல்லக்கா, ராஜாராமன் அத்தான் தான்.
என்னடா சொல்ற?
ராஜாராமன் அத்தானுக்கு நம்ம அனுக்கா மட்டும் ஒய்ஃப் கிடையாது, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க.
உனக்கு எப்படிடா தெரியும்?
அக்கா, நீ கேட்கறத பார்த்தா இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமாக்கா?
தெரியும். உனக்கு எப்படி தெரியும் அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
சந்தோஷ், நிவேதா, மஞ்சு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்கக்கா. அதை நான் கேட்டேன்.
இந்த விஷயத்தை என்ன தவிர வேற யார்கிட்டயாவது சொன்னியா?
அக்கா, அனுக்கா கிட்ட சொல்றதுக்கு ட்ரை பண்ண, என்னால முடியலக்கா.
நல்ல வேளை சொல்லாம இருந்த. இத பாரு, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. அதுவும் குறிப்பா அனுக்கு சுத்தமா தெரியக்கூடாது. புரியுதா?
சொல்ல மாட்டேன்க்கா. ஆனா அனுக்காவை நினைச்சா பாவமா இருக்குக்கா.
ம், பாவம்தான். சந்தோஷம் கார்த்தியும் ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா யார்கிட்டயும் மூச்சு கூட விடாத.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
அம்மா வணக்கம்மா.
சுந்தரமா? என்ன ரொம்ப அதிசயமா இருக்கு. ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளையே காணோம். எதுக்குடா இந்த கிழவியை போய் பார்க்கணும்னு நினைச்சு விட்டுட்டியா?
என்னம்மா நீ?
வாங்கண்ணே.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஆ,
வேலை ப்ரெஷர் ஜாஸ்தி, அதனால தான் வர முடியல. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குமா.
என்ன?
இல்லைம்மா, நாம் எந்த டாப்பிக்கை பற்றி பேச ஆரம்பித்தாலும் அது சுற்றி சுற்றி கடைசியில் ராஜாராமன் கிட்ட தான் வருது. ராஜாராமனை பற்றி பேசினா தான் உங்களுக்கு கோபம் பொங்கிடுதே. அதான்.
அவனை பத்தி பேசினா எனக்கு கோவம் வரும்னு தெரியும்ல உனக்கு? அப்ப அவனை பத்தி பேசாம இருக்க வேண்டியதுதானே?
அது எப்படிம்மா உங்களுக்கு தான் கல் நெஞ்சோன்னா அதுக்காக உங்க பிள்ளையோட பழகுற எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமா என்ன?
உலகத்துல கெட்ட பிள்ளைங்க இருக்காங்க, ஆனா கெட்ட அம்மாக்களே கிடையாதுன்னு படிச்சிருக்கேன். ஆனா இங்க என்னடானா எல்லாம் தலைகீழா எல்லாம் இருக்கு.
அப்போ அந்த பையன் நல்லவன், நான் கெட்டவன் சொல்றியா?
ம், இல்ல நீங்க வேஷம் போடுறீங்கன்னு சொல்றேன். ஆமா, ராஜாராம மேல உங்களுக்கு அளவு கடந்த பாசமும் பிரியமும் இருக்கு. ஆனா அதை வெளியில காட்ட முடியாதபடி உங்க வீம்பும் வீராப்பும் தடுக்குதுன்னு சொல்றேன். உங்களை சுத்தி நீங்களே போட்டுக்கிட்ட வட்டத்தை தாண்டி முதல்ல வெளியே வாங்க. உங்க புள்ளையோட நீங்க ஒண்ணு சேர்றதை யாரும் தப்பா பேச மாட்டாங்க.
அந்த பயலோட நான் ஒண்ணு சேர்றதா? அது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது.
இதை நீங்க மனப்பூர்வமா தான் சொல்றீங்களா?
மனப்பூர்வமா தான் சொல்றேன்.
உங்களை பார்த்தா எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு சூப்பர்வைசர் தான் ஞாபகத்துக்கு வராரு. அவருக்கும் ஒரு பொஞ்சாதிக்கும் பொழுது விடிஞ்சு பொழுது போனா வீட்டுல பயங்கர தகராறு நடக்கும். இவரால அந்த அம்மாவை எதிர்த்து பேச முடியாது. அதே கோபத்தோட ஆபீஸுக்கு வருவாரு. அந்த அம்மா மேல காட்ட முடியாத கோபத்தெல்லாம் அவர் கீழே வேலை செய்யறவங்க கிட்ட காட்டுவாரு.
எனக்கு புரியல அண்ணே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதே மாதிரி தான் இதுவும். இவங்களுக்கு இவங்க புள்ள மேல பாசம் பிரியம் எல்லாம் அதிகமாக தான் இருக்கு. ஆனா அதை அவங்ககிட்ட காட்ட முடியல இல்ல, அதனாலதான் பேர பசங்க கிட்ட அதிகமாக காட்டுறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆமா ஆமா, கார்த்திக் உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே இவங்க பட்ட வேதனையும் துடிப்பும் எனக்கு மட்டும்தானே தெரியும்.
சுந்தரம், நீ ரொம்ப நல்லா பேச கத்துக்கிட்ட. நான் என் பேரன் பேத்தி மேல பாசம் வச்சிருக்கேன், அது உண்மைதான். ஏன்னா அவங்க எந்த தப்பும் பண்ணல. ஆனா அவன் பண்ணின தப்ப என்னால மறக்கவே முடியாது.
ஷோ, பாத்தீங்களா, மறுபடியும் சுத்தி சுத்தி நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம். இங்க பாருங்க, நீங்க உங்க புள்ள ராஜாராமனை எவ்வளவு வேணா வெறுத்து உதாசீனப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க. ஆனா அவன் உங்க மேல வச்சிருக்கிற பாசமும் பக்தியும் அதனால கொஞ்சம் கூட குறையாது. இன்ஃபேக்ட் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. அம்மா, ராஜா எந்த தப்பும் பண்ணல. அப்படியே அவன் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் உங்க புள்ள தானே.
ஆதி, உன் கல்யாணத்தையும் உன் தங்கச்சி கல்யாணத்தையும் ஒன்றா தான் நடத்தணும்னு உங்கள் அப்பா கண்டிஷன் போட்டது எனக்கு என்னமோ சரியாக படலடா.
ஏன்
நிவேதாவுக்கும் உனக்கும் நடக்கிற அந்த கல்யாணம் ஏதேதோ காரணத்தால் ஆரம்பத்துலேருந்து தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இப்போது ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ தான் உன் கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ போய் ஆறு மாதத்துக்கு கல்யாணத்தை தள்ளி வைக்கிறது சரியாக படலடா. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே வேறு ஏதாச்சும் புதுசாக பிரச்சனை முடிச்சிருமோன்னு தான் பயமாக இருக்குது.
பிரேம், நீ எதை நினச்சி பயப்படுறேன்னு எனக்கு புரியுது. நிவேதோட மாமா காமேஷ் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கிறியா?
ம்
நீ சொல்கிறதும் நியாயமாக தான் படுது. நான் அவளை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஒரு தடவை ஆளை வச்சு அடிக்க முயற்சி பண்ணான். அந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ராஜராம் அங்கிளே அவனை என் வீட்டுக்கு கூட்டு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சாரு. இப்போ கூட எனக்கு நிவேதாக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் பார்க்கில் பேசிட்டு இருந்தோம். அப்போ அவனே தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டான்.
அவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணான்? ஒருவேளை நிவேதாவை நீ மேரேஜ் பண்ணுற விஷயம் அவனுக்கு பிடிக்கலையோ?
ம், இருக்கலாம்.
எதுக்கும் நீ அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இரு. மேரேஜ் முடிகிற வரைக்கும் கடைசி கட்டம் கூட ஏதாச்சும் குழப்பம் பண்ணாலும் பண்ணுவான்.
ஹாய் ஆதி. ஆதி, நான் உங்ககிட்ட மறுபடியும் சண்டை போட வரல, மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கேன். அன்னைக்கு நான் உங்ககிட்ட சண்டை போட்டதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என்னை மன்னிச்சிருங்க ஆதித்யா. ஆதி, நிவேதா என்னோட அக்கா பொண்ணு, அவளோட வெல்விஷர் நான். இதுக்கு முன்னாடி ஆதித்யாக்கும் நிவேதாக்கும் நடக்கிற இந்த நிச்சயதார்த்தத்தை ஆதியோட அப்பா நிறுத்திட்டாரு. அதனால எங்க வீட்டில் எல்லாருக்குமே மன வருத்தம். ஆனா இப்போ எல்லா பிரச்சனையும் தீர்ந்து கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா எனக்கு மட்டும் ஆதித்யா மேலேயோ இவங்க அப்பா மேலேயோ நம்பிக்கை இல்லை. கடைசி நிமிஷத்துல ஏதாவது நொண்டி சாக்கு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோன்னு நான் பயந்தேன். மொத்தத்தில் ஆதித்யா நிவேதா கல்யாணம் நடக்கிறது எனக்கு பிடிக்கல. உங்க வீட்டுக்கு எங்க வீட்டு பொண்ணு அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக உங்ககிட்ட சண்டை போட்டேன்.
அப்படி சண்டை போட்டவன் இப்போ எதுக்கு மன்னிப்பு கேட்க வந்த?
இப்போ எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இந்த கல்யாணத்துல உங்க குடும்பத்திலேருந்து எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்களும் நிவேதாவும் ரொம்ப சின்சியரா லவ் பண்றீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழணும், அதுதான் என் ஆசை.
Thanks Kamesh, எங்களை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
Thanks நான் தான் சொல்லணும் ஆதி, என்னை மன்னிச்சிருங்க.
இல்லை பரவாயில்ல.
ஸ்ரீநிதி, நான் வெளில போயிட்டு வரேன். திரும்ப வர கொஞ்சம் லேட் ஆகும். என்ன ஸ்ரீ,
ம் ஆ
நான் சொல்கிறது கூட கேட்காம அப்படி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
என்ன கேட்ட?
எதை பற்றி யோசனைன்னு கேட்டேன்.
அதுவா, பிரேம பத்தி தான்.
பிரேமை பற்றியா? அவனை தான் நம்பிக்கை துரோகி அது இதுன்னு திட்டிகிட்டு இருந்தேன். இனிமேல் அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன அவனை பற்றி யோசனை?
அவரை பத்தி நினைச்சதெல்லாம் தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். நான் உடனே பிரேம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நாங்கள பிரேம் நல்லவன், நீ நினைக்கிற மாதிரி அவன் நம்பிக்கை துரோகி இல்லைன்னு சொன்னப்போ அதை நீ நம்பலை. ஆனால் இப்போ நான் நினச்சது தப்பு, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிற. உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல ஸ்ரீநிதி.
என்னையே என்னால புரிஞ்சுக்க முடியல. அதனால வந்த குழப்பம்தான் இதெல்லாம்.
சரி, இவ்வளோ நாள் நம்பிக்கை துரோகியாக இருந்த பிரேம் திடீர்னு எப்படி உனக்கு நல்லவனா தெரியுறான்?
மகளிர் நலவாழ்வு மையத்துல ஊனமுற்ற அனாதை பெண்களுக்காக ஒரு தனி பிளாக் கட்டுறதுக்கு பிரேம் நிதி உதவி பண்ணிருக்காரு.
ஓ, நிதி உதவி பண்ணினதால கெட்டவனாக இருந்த பிரேம் நல்லவனாயிட்டான். ம்,
அது மட்டும் இல்ல, அதை தவிர பிரேம் பண்ண இன்னொரு பெரிய நல்ல காரியம்தான் என் மனச மாத்திடுச்சு. மகளிர் நலவாழ்வு மையத்துல இருக்கிற ஒரு அனாதை பொண்ண பிரேம் கல்யாணம் பண்ணிக்க போறாரா.
அப்படியா? உனக்கு எப்படி தெரியும்?
மையத்துல இருந்த பெண்கள் தான் என்கிட்ட சொன்னாங்க.
என்னால் நம்பவே முடியலையே. எப்படிப்பட்ட தியாகம் இது? நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்கிட்ட கூட அவன் சொல்ல பாரு.
எல்லாம் ஃபைனலைஸ் ஆனதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சிருப்பாரு. அண்ணா அண்ணா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்லு?
பிரேம் எங்க இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி உடனே நம்ம வீட்டுக்கு வர சொல்றியா?
எதுக்கு?
இல்ல, நான் இது வரைக்கும் நடந்துகிட்ட விதத்துக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்ப அவர் பண்ண போற நல்ல காரியத்துக்காக நான் அவருக்கு பாராட்டு தெரிவிக்கணும்.
சரி, அதுக்கு இப்போ என்ன அவசரம்?
அதெல்லாம் இல்ல, மன்னிப்பு கேட்கறதுனாலும் சரி பாராட்டுறதுனாலும் சரி ரெண்டுத்தையுமே தள்ளி போடக்கூடாது, உடனே செஞ்சிடணும். அதனால தான் சொல்றேன், ஃபோன் பண்ணி வர சொல்லேன் ப்ளீஸ்.
ம் சரி.
ஹலோ
பிரேம், எங்கடா இருக்க?
ஆதித்யா கூட வெளியில் போயிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
இல்லை, உடனே புறப்பட்டு என் வீட்டுக்கு வா.
ஆதி கொஞ்சம் வண்டி நிப்பாட்டு. என்னாச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஒரு ப்ராப்ளம் இல்லைடா, நீ கிளம்பி வீட்டுக்கு வா, எல்லாத்தையும் விவரமாக நேரில் சொல்கிறேன்.
உன் வீட்டுக்கு வேணாண்டா, நல்லா இருக்காது. வேற எங்கேயாச்சும் மீட் பண்ணலாமே.
ஏன்டா என் வீட்டுக்கு வந்தால் ஸ்ரீநிதி ஏதாவது சொல்லுவான்னு பயப்படுறியா? பயப்படாதடா, ஸ்ரீநிதி தான் உனக்கு ஃபோன் பண்ணி இங்கே கூப்பிட சொன்னான்.
ஸ்ரீநிதியா? என்னடா சொல்கிற? நிஜமாவா?
நிஜமாக தான், வா சீக்கிரம்.
என்ன வேண்டா?
இல்லைடா, ஸ்ரீநிதி என்ன உடனே பார்க்கணும்னு சொல்கிறாளாம். அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் வாயேன்.
ம்.
வாங்கடா, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன்.
டேய், உண்மையை சொல்லு, எங்களுக்காக காத்துட்டு இருக்கிற?
நெசமாடா.
ஏண்டா எங்களை நம்ப சொல்றியா? என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு உடனே புறப்பட்டுவான்னு ஃபோன் வேற பண்ணான். அது மட்டும் இல்லாமல் நமக்காக வாசல்ல வேற காத்துட்டு நிற்கிறான். எல்லாம் வழக்கத்துக்கு மாறாவே இருக்க. பிரேம், எனக்கு என்ன இவன் நம்மளை முட்டாளாக்குறானோன்னு தோணுதுடா.
டேய், சத்தியமாக அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பிரேம உடனே பார்க்கணும் ஸ்ரீநிதி சொன்னான், அதை என்னாலேயே நம்ப முடியல. வாங்க உள்ள போகலாம். வாங்கடா உட்கார். ஸ்ரீ, பிரேமும் ஆதித்யா வந்திருக்காங்க.
வாங்க பிரேம், வாங்க ஆதித்யா.
ஹாய்.
என்ன பிரேம், எதுவுமே பேசாம அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன பேசுறதுனே தெரியல ஸ்ரீநிதி. எதிரில் நிற்கிறது ஸ்ரீநிதியான்னு ஆச்சரியமா இருக்கு.
ஏன், அதுல என்ன சந்தேகம்?
இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்ரீநிதிக்கும் இப்போ பார்க்குற ஸ்ரீநிதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நான் இத்தனை நாளா இருட்டுல இருந்தேன், இப்பதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், என்னதோ பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
உங்களை பாராட்டுறதுக்கு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு. மகளிர் நலவாழ்வு மையத்துல ஊனமுற்ற அனாதை பெண்களுக்காக தனி விடுதி கட்டுறதுக்கு நீங்க நிதி உதவி செஞ்சதா கேள்விப்பட்டேன். அதுக்காக பாராட்டுறேன்.
அந்த பணம் எங்கள் அப்பா ஊரை ஏமாத்தி சம்பாதிச்ச பணம். அந்த பாவப்பட்ட பணம் நமக்கு வேணாமன்னு தான் நான் கூடையாக கொடுத்தேன். அதுக்கு நீங்கள் என்னை பாராட்டணுமா?
எந்த வழியில வந்த பணமா இருந்தா என்ன, குடுக்கறதுக்கு மனசு வரணும்ல. நான் உங்களை பாராட்ட விரும்புறது இதுக்கு மட்டும் இல்ல, இன்னொரு மகத்தான தியாகம் செய்ய போறீங்களே அதுக்காகவும் தான். நலவாழ்வு மையத்துல இருக்கிற ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு வாழ்க்கை கொடுக்க போறீங்களாமே, அத சொன்னேன். நன்கொடை யார் வேணாலும் கொடுக்கலாம், உழைப்பை யார் வேணாலும் கொடுக்கலாம். ஆனா ஒரு அனாதை பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது இல்லையா? Prem, you are really really great.
தனக்காக வாழறதை விட அடுத்தவங்களுக்காக வாழறதான் சந்தோஷன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதோட விளைவு தான் இது.
என்ன ஸ்ரீநிதி, பிரேம பாராட்டி முடிச்சிட்டீங்களா இல்லை வேற ஏதாவது இருக்கா?
இப்போதைக்கு இவ்வளவுதான். ஏன் கேக்குறீங்க?
இல்லை, வந்த உடனே அவனை பாராட்டணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னீங்க. இப்போ பாராட்டி முடிச்சிட்டீங்க, மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னீங்களே, அது எதுக்கு?
பிரேம தப்பா நினைச்சதுக்கு. பிரேம் திருந்திட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அவரை வெறுத்தேன், நம்பிக்கை துரோகின்னு திட்டினேன். ப்ளீஸ் பிரேம், என்னை மன்னிச்சிருங்க.
இல்லை ஸ்ரீநிதி, என்னை நம்பிக்கை துரோகி நீங்கள் திட்டினதில் எந்த தப்புமே இல்லை. ஆரம்பத்தில் நானும் அப்படி தான் நடந்துக்கிட்டேன். என்னை சகோதரனா ஏற்றுக்கிட்டேன்னு எப்போ சொன்னீங்களோ அந்த நிமிஷமே என் மனசை மாற்றிக்கிட்டேன்.
எங்கள் எல்லாருக்கும் பிரேம் நல்லவன்னு எப்போவோ தெரியும். உனக்கு தெரியுதா எவ்வளோ நாள் ஆச்சு?
இது ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? நான் நல்லவன் மாதிரி நடித்தப்போ ஸ்ரீநிதி என்னை நம்பினாங்க. ஆனால் திருந்தி நல்லவனா மாறினப்ப என்னை நம்ப மாட்டேன்ட்டாங்க.
சரி, பாராட்டியாச்சு, மன்னிச்சாச்சு, அடுத்து என்ன?
இன்னொரு முக்கியமான வேலை பாக்கி இருக்கு. என் சிஸ்டர் ஸ்ரீநிதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.